வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் செங்கதிர். இன்றைக்கி நம்ம தருமபுரி மாவட்டம் லலிதத்தில் தான் இருக்கோம். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கலை வந்து நம்ம கிராமத்தில் சிறப்பிச்சிட்ருக்கோம். நீங்களே பாருங்கள்.
மணி எடு, மணி பண்ணக்காது.
டெய்லி அவன் தான் எடுக்கிறான்.
எடுத்து எடுத்துருங்க, தனியாக எடுங்க. ஏய்
ஆமா, அசாத.
ஏய் ஏய்
ஏய் ஊதுபதிக்குறா. ஏய் பக்கம் ஊதுபதி. ஊதுபதி ஊதுபதி, ஊதுபதி அடிச்சிடாதீங்க.
நான் அழுத்துறதுக்கு நான் நீனு.
கையில எடுத்துக்கடா, கையில எடுத்துக்கடா.
எல்லாம் ஏறி உட்காந்துங்க அப்படின்னா.
அந்த வாழைப்பழத்துல என்ன கோமியம் சாணியா?
ஏய்
கோமியம்டா, மாட்டு சாணிடா. ஏய்
ஏன்டா வாயில வச்சுட்டு விடுற? ஏய் வாயில வச்சுடா. ஏய் அவன் வாயில வச்சுட்டான். விட்டுறான்.
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அவ்வளவுதான்.
நவரு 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 நவரு.
நேரா விட திரும்ப சாணில பெரட்டி தான் கொடுக்கலாம். நீங்க அழுத்தவே தேவையில்ல.
அது போய் சரி போ.
அடக்கிறது இல்லையா?
பொங்கலே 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 பொங்கலே.
பொங்கலே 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 வளரே வளர பொங்கலே பொங்கலே வளரே வளர பொங்கலே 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 ஒரே பொலி ஒரே பொலி ஒரே பொலி பொங்கலே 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 ஒரே பொலி பொங்கலே பொங்கலே.
அப்படியே எடுத்து ஊத்துப்பா.
குண்டாயில அப்படியே எடுத்து ஊத்து. ஏ பூசணா குழம்பு கொஞ்சம் ஊத்துங்கடா.
நான் போதும் போதும் நான் போதும்.
பூசணிக்காய் குழம்பு.
அதான் பூசணி.
நீங்க கொஞ்சம் கம்மன் இருங்க, மண்ணு கிண்ணு உள்ள போகுது.
மண்ணு வந்து போச்சுன்னா சாப்பிட முடியாது. அமைதியா இருங்க.
நீங்க வாங்க, போட்டுக்கிட்டு வாங்க.
கம்.
இந்தா
மேல வந்து.
மண்ணு மண்ணு உதறினா மண்ணு விழும்.
ஏன், நீ சுத்தலையா? உன் கிணத்துல குளிக்கிறேனா?
அது மேல வச்சா கீழே அடியில வைக்காத, அது மண்ணு இருக்கா?
ஆ? இன்னைக்கு போட்டு அமுச்சிடலாமா? ஆ?
எதுவும் அடியில அடியில் போட்டுனா தீஞ்சு போயிடும்.
யார் மருமகா?
போமாமா. நீல வண்ணத்தில் கைகள்.
ம், பிடிங்க வா. என்ன கை பிடிக்குது?
கலரோட சேர்த்தாங்க சாப்பிடுவோம்.
கலர் ஆசிட்டு வரும்.
பொங்கல் கலர்ஃபுல்லா சாப்பிடுவோம்.
அப்படியே வாங்கிக்கடி. வா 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 வா. உன் கை குட்டி, உன் கை கொஞ்சம்.
ம். இதுக்கு யாரா ரெடி பண்ணதே? இந்த மாட்டுக்கு மேக்கப் போட்டது யாரா? லிப்டிக் வச்சது யாரா? ஆ ஆ ப பலூன்லாம் வச்சதா கட்டணதா? ஆ.
இவன் தடுத்த பிடி, தடுத்த பிடிடா. போதும் இதுக்கு அந்த மாட்டு சாப்பிடலாம்.
தேவநாத்.
நான் வரேன் இல்லையா?